ஒன்ஸ் நம்ம எல்லாமே பண்ணிடுறது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நம்மளோட ஆதார் நம்பர் கரெக்டாக இருக்கா, நேமு, அப்பா நேமு, அப்புறம் வந்து மேலு, ஜென்ரலு, ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ணிட்டோம். கிராமப்புறம், விழுப்புரம், சென்னகுணம் கரெக்டாக இருக்குது. தேவைப்படுறதுல வந்து பயிர் வகை விதை தொகுப்பு 1 செலக்ட் பண்ணியிருக்கோம். பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட்டு, ஓகே, ஃபோட்டோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. சமர்ப்பி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ஸோ நம்ம சமர்ப்பின்னு கொடுத்தோன்னே இது சமர்ப்பிச்சிட்டதுக்கப்புறம் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, நான் சும்மா சொன்ன மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கு. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எஸ்எம்எஸ் ஆகவும் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்கும் நான் இது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல, அவ்வளோதான். நம்ம இது பண்ணிட்டோம். விண்ணப்பத்தின் நிலை அறிய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று இருக்கும். என்டர் 10 டிஜிட் மொபைல் நம்பர்னு கேட்குது. நம்ம மொபைல் நம்பர் போட்டுக்கலாம். நம்ம என்ன மொபைல் நம்பர் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணணுமோ இதை போய் ட்ராக் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வரும். ஸோ நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி இதுதான். அப்ரூவல் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா ஆஃபீஸர் கான்டாக்ட் நம்பரும் இங்கே இருக்குது. ஸோ நம்ம என்னென்ன அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே டீட்டெயில்ஸாக இதில் இருக்குது. இப்படி தான் ட்ராக் பண்ணிக்கணும். ஸோ அகைன் சொல்கிறேன், என்ன ப்ரௌசர் வச்சுருக்கீங்களோ அதில் போய்ட்டு TN horticulture kit அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வெப்சைட் இப்படி தான் வரும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இது ரெகுலராக டேரெக்டாக வந்தோடனே உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இது வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆதார் நம்பர் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் இது பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ், உங்களுக்கு வந்து ஒரு பாப்அப் மெசேஜ் காட்டும். அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது வந்து மெசேஜுமே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு இன்னுமே மெசேஜ் வரலை. ஒருவேளை பொறுமா வருமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை அப்பப்போ நீங்கள் வந்து இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் விண்ணப்பத்தின் நிலை அறிஞன்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்கள் மொபைல் நம்பர், நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வச்சு அப்ளிகேஷன் போட்டிங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். நம்ம இப்போ தான் அப்ளை பண்ணோம், அதனால் வந்து அப்ரூவல் பெண்டிங்னு இருக்குது. ஸோ ஒரு ஒன்ஸ் இது அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த கிட்ட. ஸோ நான் அது அடுத்தடுத்த வீடியோஸில் எப்படி பண்ணுறேன், நான் எப்படி போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்றதெல்லாம் போகிறேன். ஸோ மறக்காமல் இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படி செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.